ராஜம் கிருஷ்ணனுக்கு முதுமை காலத்தில் ஆஹ் உதவியாக இருந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதுல நான் சில பேர் மட்டும் நான் இங்க குறிப்பிட்டு சொல்றேன். இங்க ஏன் டாக்டர் மல்லிகேசனையும் பத்திரிகையாளர் சிகாமணியையும் கூப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவங்க ரொம்ப அதிகமா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால. ஆனா கூப்பிடும் போதே ரெண்டு பேருமே நாங்க வரவே வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுலயும் சிகாமணி என்ன சொன்னார், என் பேரை பத்திரிகையில போடவே கூடாது அப்படின்னு வந்து கண்டிஷனாவே சொன்னாரு. ஆனாலும் நான் வந்து பத்திரிகையில போட்டுட்டோம், நீங்க வரணும் அப்படின்னு சொன்னேன். நான் இன்னைக்கு வரைக்கும் அவர் வருவார்னு நம்பினேன். ஆனா மத்தியானம் ஒரு மணிக்கு எனக்கு மெசேஜ் பண்ணாரு, எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் கலந்து கொள்வது கடினம், எனக்கான புத்தகத்தை நான் வந்து பெற்றுக்கொள்வேன், அதை கூட நீங்க அனுப்புங்கன்னோ கொடுத்து அனுப்புங்கன்னோ சொல்லலை, நான் வந்து வாங்கிக்கிறேன். அவ்வளவு பணிவான ஒரு மனிதர் வந்து. ஏன் அவரை வந்து அவ்வளவுதான் சொல்றேன் அப்படின்னாக்கா, எல்லாருக்கும் தெரியும் ராஜம் கிருஷ்ணனுடைய படைப்புகள் வந்து ஆஹ் நாட்டுடைமையாக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தாம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் வந்து அதற்கு மூன்று லட்சம் ரூபாய் அதற்கான ஈட்டுத் தொகையாக அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவருக்கு சாதாரண சேவிங்ஸ் அக்கௌண்ட் தான் நம்மளாம் வச்சிருக்கிற மாதிரி, அந்த அக்கௌண்ட்ல தான் அந்த மூணு லட்சம் ரூபாயை போட்டாங்க. அப்புறம் அது இல்லாம ஆஹ் அப்போது முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி தனியாக ஒரு பண முடிப்பு கொண்டு வந்து அதையும் கொடுத்து விட்டு போனார். அதில் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இருந்தது. அந்த இரண்டு தொகைகளும் சேர்ந்து நான்கு லட்சம் ரூபாயாக அவருடைய அக்கௌண்ட்ல தான் இருந்துச்சு, இருக்கு, இப்பவும் இருக்கு. ஆஹ் அதை பராமரித்து பாதுகாத்து கொடுத்தவர் சிகாமணி. இப்ப வரைக்கும் அவர் தான் அந்த பணம் அங்க எவ்வளவு இருக்கு, எவ்வளவு அக்கௌண்ட். நம்ம சாதாரணமா பேசினா கூட சொல்வார், இவ்வளவு பணம் இருக்கு, இவ்வளவு வட்டி வந்துச்சு, இவ்வளவு சேர்ந்துருக்கு அப்படின்னு பைசா கணக்கு இல்லாம உட்பட நமக்கு சொல்வார். ஐயோ எனக்கு ஏன் இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னா, இல்ல இல்ல சொல்லிடணும் எல்லாருக்கும் அப்படின்னா அவ்வளவு நேர்மையான ஒரு மனிதர் அவர் வந்து. அது மட்டும் இல்லாம அப்பப்ப போய் தன்னால் முடிந்த போதெல்லாம் அவரை கவனித்து கொண்டார். நானும் கூட கவனிச்சுக்கிட்டேன். ஆனா என்னால வந்து தொடர்ந்து செய்ய முடியல அதை வந்து. ஆனா அவர் வந்து தொடர்ந்து செஞ்சார் பல ஆண்டுகளாக. அது மாதிரி அவர் வந்து அவங்கள வேறு வேறு வீட்டுல மாத்துறது, அப்புறம் வந்து அங்கேருந்து ஹோமுக்கு மாத்துறது, ஹோம்ல இருந்து மருத்துவமனைக்கு மாத்துறது, இது ஒரு பெரிய ப்ராசஸ். இதுல நிறைய நண்பர்கள் இருக்காங்க அதுக்கு பின்னாடி வந்து. இப்போ நம்ம எதிர்க்க பேசிட்டு போன பாரதி இருக்காங்க அதுல, அப்புறம் ஐபிஎஸ் திலகவதி இருக்கிறாங்க, ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய பெண் தோழர்கள் இருக்காங்க முக்கியமா வந்து. அப்படி எல்லாருமே செஞ்சிருக்காங்க. சிகாமணி மருத்துவமனைக்கு போன பிறகுதான் டாக்டர் மல்லிகேசன் முழு பொறுப்பை அவர் எடுத்துக்கிட்டாரு. ஏன்னா அவரு அந்த மருத்துவமனை வேந்தர் வெங்கடாசலத்துக்கிட்ட பேசி அவங்க கிட்ட இந்த ஒரு பைசா, ஏன்னா அவங்க யாரோ ஒரு பெண்மணி வசதி இல்லாம வந்து சேர்த்து சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிதான் அவரும் நினைச்சார். ஆனா அவங்க ஒரு மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய எழுத்தாளர் என்பதை அறிந்து கொண்ட பிறகு அவருடைய புத்தகம், அவங்க புத்தகங்கள்லாம் தேடி படிச்சிருக்காரு. படிச்ச பிறகு அளவிட முடியாத ஒரு அவருக்கு சொல்ல முடியாத வருத்தமும் வேதனையும் ஏற்பட்டதின் விளைவுதான் அவர் வந்து அவங்களை கவனிச்சுக்கிறது முழுக்க அப்படின்னு. அவருக்கு வந்து அலுவலகம் தனியாக இருக்கிறது. ஆனாலும் இந்த இலவசமாக தனியார் மருத்துவமனைகளில் மருத்துவம் பெறலாம் அப்படின்னு ஒரு சின்ன சட்டம் இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் அங்க சேர்க்க மாட்டாங்க. இதெல்லாம் இருக்கு. இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்கு. அதுல வந்து இருபத்தைந்து பேஷண்ட்ஸ் தனியா ஒரு பிளாக்ல இருக்காங்க. அங்கதான் கொண்டு போய் ராஜகிருஷ்ணனையும் சேர்த்தாங்க. எல்லா கூடயும் தான் வந்து இருந்தாங்க அவங்க வந்து. அவர் என்ன பண்ணுவாரு, அமர அந்த மல்லிகேசன் வந்து அந்த பெண்கள் வார்டுக்கு பக்கத்துல ஒரு அறை இருக்கு, அங்க வந்து சாப்பிடுவார். ஏன் அதை அப்படி செய்யறாருன்னா, அவர் வீட்டுல இருந்து சாப்பாடு வரும், அதை வந்து ராஜகிருஷ்ணனுக்கு ஊட்டி விடுவாங்க. அவர் வந்து அவங்க சாப்பிட்டாங்களான்னு கவனிப்பார். கவனிச்சுட்டு அந்த அறையில உட்காந்து தனக்கு வர சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு அங்க எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு ஒரு பார்வை பார்த்துட்டு தான் போவார். உடனடியாக அவர்களுடைய குறைகள் களையப்படும். அதுக்கு காரணமாக இருந்தவர் RajamKrishnan. RajamKrishnan இருந்ததுனால் அங்கு இலவசமாக மருத்துவ வசதிகளை பெற்றுக்கொண்டவர்கள் பலனடைந்தார்கள் அப்படிங்கிறது இங்க ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்னு, அந்த வங்கியில இருந்த நாலு லட்சம் ரூபாய் பணம் பணம் வந்து தற்போது ஒன்பது லட்சமாக குட்டி போட்டு வட்டி போட்டு வளர்ந்து விட்டது. அந்த பணத்தை என்ன செய்வது அப்படின்னு வரும்போது வரும்போது சிகாமணி வந்து பாரதி கூட சேர்ந்து பேசி பாரதியும் சிகாமணியுமாக அந்த பணம் பாரதியிடம் கொடுக்கப்பட்டது. ராஜகிருஷ்ணனுடைய படைப்புகளுக்காக ஒரு அரசு நாட்டுடைமையாக்கி கொடுக்கப்பட்ட பணம் எடுக்காமலே இருந்தது. ஆனா ராஜம் கிருஷ்ணனுக்கு அந்த பணத்தை மருத்துவமனை எடுத்துக்கணும் நிர்வாகம் அப்படிங்கிறது அவங்க எண்ணம். அதை பலமுறை அவங்க சொன்னபோது கூட அந்த மருத்துவமனை வேந்தர் வந்து ஒரு பைசா அவங்க கிட்ட வாங்கக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டுட்டார். அதனால அவங்க வந்து இலவசமாக தான் மருத்துவம் செய்தார்கள். அதனாலதான் RajamKrishnan நான் என் தாய் வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அடிக்கடி அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு நல்ல உணவு, அந்த மருத்துவமனை கொடுத்த உணவை தான் அவங்களும் சாப்பிட்டாங்க. ஒரு கட்டத்துல ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுறவங்களுக்கு மூணு நாள் அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் சாப்பாடை சாப்பிட்டு இருக்க முடியும். வாழ்நாள் பூரா அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டு இருப்பது கடினம். அதை அவங்க வந்து பேச்சுவாக்கில் ஒரு நாள் சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான், இனிமே உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் சாப்பாடு வேண்டாம், என் வீட்லேருந்து சாப்பாடு கொடுக்கும். அதுவும் ஒரு நோயாளிக்கு எந்த பக்குவத்தில் கொடுக்கமோ அந்த பக்குவத்தில் தயாரித்து கொண்டு வந்து அவங்க மனைவி கொடுத்து அனுப்புவாங்க. டெய்லி சாப்பாடு வரும், அவருக்கும் சாப்பாடு வரும், இவங்களுக்கும் சாப்பாடு வரும். அப்போ அவங்க கண்காணிப்பிலேயே இருந்தார். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து. நான் இன்றைக்கு சொன்னாங்க, பெற்றவர்களை கவனித்துக் கொள்ளாத பிள்ளைகளும் இருக்கின்ற காலத்தில் அவரை கவனித்துக் கொண்டார்கள். நான் அதை எப்படி பார்க்கிறேன்னா, அவங்க சமூகத்துக்காக உழைத்தவர், சமூகத்துக்காக எழுதியவர், சமூகம் அவரை பார்த்து கொண்டது. அப்படிதான் என்னால புரிஞ்சுக்க முடியும். சமூகம் என்பது நாலு பேர்.
அந்த நாலு பேர் சேர்ந்து அவங்கள கவனிச்சுக்கிட்டாங்க. அதனால தன்னுடைய உடலை வந்து அந்த மருத்துவமனையே தானமா கொடுத்துட்டாங்க. அவங்க இறந்த பிறகு அந்த மருத்துவமனை தான் அந்த உடலை எடுத்துக்கிச்சு வந்து ஆராய்ச்சிக்காக. ஆனா தன்னை கவனித்து கொண்ட செவிலியர்களுக்காவது அந்த பணம் போய் சேர வேண்டும், அதனால செவிலியர்கள் சங்கத்துக்கு கல்லூரிக்கு கொடுங்க அப்படின்னு வாய்வா வாய் வார்த்தையா சொன்னாங்க. உயிலெல்லாம் அவங்க எழுதல வந்து. அதையும் அந்த வேந்தர் மறுத்து விட்டார். என்னுடைய செவிலியர் கல்லூரிக்கு அந்த பணம் தேவையில்லை, என்னுடைய செவிலியருக்கு நான் ஊதியம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அது ஒரு சின்ன வருத்தம் அவங்களுக்கு இருந்துட்டே இருந்துச்சு அந்த பணம் வந்து. ஆனா அந்த பணம் யாருக்குமே போகாம அது இருந்துட்டே இருந்து ஒன்பது லட்சமாகி இப்போது அது என்னவாகி இருக்கிறது என்றால், ராஜம் கிருஷ்ணன் படைப்புகளாக நீங்க வெளியில பாத்தீங்கன்னா புத்தகம் அடுக்கிருக்குல்ல, அந்த புத்தகம்லாம் அந்த புத்தகத்தை அந்த பணத்துல அச்சிடப்பட்டது. அவருக்கு படைப்புகளுக்கு கொடுக்கப்பட்ட பணம் மீண்டும் அவர் படைப்புகளாக இதுவரைக்கும் முதல் பதிப்பு கண்ட பிறகு மறுபதிப்பு காணாத புத்தகங்கள் பல. அது அவர் படைப்புகளுக்கு அளிக்கப்பட்டது மீண்டும் அவர் படைப்புகளாக உருமாறி வந்து உட்கார்ந்துருக்கு. இதுதான் வந்து மிகப்பெரிய விஷயமா நான் பாக்குறேன். இதுல சிகாமணியும் பாரதி வந்து அவ்வளவு அமைதியா இருந்துட்டு போனாங்க. தன்னை பற்றி ஒரு வார்த்தை கூட அவங்க பேசுறத விரும்ப மாட்டாங்க சிகாமணியை போலத்தான். அது மட்டும் இல்ல, ரோஜா முத்தையா நூலகத்துக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க, இந்திரான்ற ஒரு பெண்மணி வந்து ராஜம் கிருஷ்ணனின் நூல்களை மொழியாக்கம் செய்து கொண்டிருக்கிறார் ஆங்கிலத்தில். அப்படி அந்த பணிகளுக்காக கொஞ்சம் சில லட்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் அந்த ஒன்பது லட்சம் ரூபாய் பணம் செலவாகி இருக்கிறது. இப்ப இன்னும் கொஞ்சம் பணம் இருக்கு. பாரதி இங்க வந்த பிறகு என்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்கு நான் கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், நீங்க இவ்வளோ உழைச்சிருக்கீங்க அப்படின்னாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், நீங்களும் சிகாமணியும் மல்லிகேசனும் எப்படி செயல்பட்டீர்களோ அப்படியே நானும் இருக்க விரும்புகிறேன். நானும் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள மாட்டேன். அவருடைய படைப்புகள் இன்னும் கூட வெளிவராமல் இருக்கிறது, அதை மேலும் பலரிடம் கொடுத்து நாம் வெளியிட்டு அதை விற்பனை செய்யலாம். இப்படிதான் நானும் சொல்லியிருக்கேன். ஏன்னா நானும் அதுல கொஞ்சம் பங்கெடுத்துக்க விரும்புறேன். அதனாலதான் எவ்வளவு சிரமங்கள் இருந்த போது அந்த நூலை வந்து நான் வந்து எழுதுறதுக்கு ஒத்துக்கிட்டு எழுதுறேன். அதுல வந்து ரொம்ப பெரிய நூல்னு சொல்ல முடியாது, சின்ன நூல் தான். அதுல என்ன எனக்கும் அவருக்குமான சில நெருக்கமான ஆஹ் நட்பு சார்ந்த அனுபவங்கள் அவருடைய கடைசி காலத்துல நானும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்கான ஒண்ணு. அப்புறம் அவருக்கு கிடைத்த நாட்டுடைமை, அந்த நாட்டுடைமையாக்குவதற்கு நானும் ஒரு திரியாக இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறதும் அதுல வந்து குறிப்பிட்டது. ஏன்னா இதுவரை நான் சொல்லவில்லை, சொல்லாத விஷயங்களை பல இதில் சொல்லி இருக்கேன். அதனால வந்து இந்த புத்தகத்தை நீங்க வாங்கி படிக்கணும்னு நான் நினைச்சுக்கிறேன். ஏன்னா அது வந்து ராஜாகிருஷ்ணனுக்கே போறதா நான் வந்து நினைக்கிறேன். அதனால நான் ரொம்ப இதெல்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து சமூகம் வந்து என்ன என்ன கேட்பாங்க எல்லாரும் வந்து, உங்களுக்கு குழந்தைகள்லாம் இல்லையே யார் பார்த்துப்பாங்க? சமூகம் பார்த்துக்கும். நான் வருஷத்துக்கு பத்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன்.
அதனால அவங்க பார்த்துக்குவாங்கன்னு நான் சொல்லலை. சமூகத்துக்கு செய்தால் சமூகம் திருப்பி என்னை கவனித்துக் கொள்ளும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். நான் பல பேரை பார்த்திருக்கேன். சின்ன குத்தூசி உட்பட. சின்ன குத்தூசி திருமணம் செய்து கொள்ளாமல் கொள்ளாமல் குழந்தைகள் இல்லாமல் இருந்தவர். அவரை மிக அமோகமாக பார்த்து கொண்டார்கள் பத்திரிகை நண்பர்கள், குறிப்பாக நக்கீரன். அதனால் இப்படியான தாத்பரியங்கள்லாம் இதில் அடங்கியிருப்பதாக நான் பார்க்கிறேன். ராஜம் கிருஷ்ணனின் எழுத்து எப்படி இருந்ததோ அப்படியே அவர் வாழ்க்கையும் இறுதி இறுதி வரை சென்றது அப்படிங்கிறத இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். வந்து நிறைய வாசிக்கணும் நம்ம பெண்கள்லாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான் வந்து. அதனால அந்த சின்ன புத்தகம் தான் வாங்கி ஒரு ரெண்டு ரெண்டு புத்தகமா ரெண்டு ரெண்டு பக்கமா படிங்க. படிச்சீங்கன்னா நிச்சயமா படிக்க முடியும். உங்களுக்கெல்லாம் படிக்க தெரியாம இல்ல, டெய்லி வாட்ஸ்அப்ல எவ்வளவோ படிக்கிறீங்க, அதுல என்னென்னவோ வருது, போய் நிறைய வருது, நம்பாதீங்க. வாட்ஸ்அப்ல நம்பாம உண்மையை புத்தகங்களை படிங்க. நன்றி, வணக்கம்.